அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பதில் சொல்லுங்க. சலாம் சொன்னா காதுல விழுந்துச்சு இல்லையா? சலாம் சொல்றது சுன்னத்து, பதில் சொல்றது வாஜிப். காதுல விழுந்தா மௌனமாக சொல்லியிருப்பீங்க. இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் சுன்னத்தான ஒரு மஜ்லிஸில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். உங்களைப் போல் ஒரு பார்வையாளனாக வந்த என்னை நீங்கள் எல்லாம் பார்க்கும்படி நிற்க வைத்த இல்லாமல் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். முத்தாய்ப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய NGO colony மஹல்லாவினுடைய தலைவர் அவர்களுக்கும் மற்றும் நிர்வாக பெருமக்கள், ஜமாத்தார்கள், ஆலிம் பெருமக்கள், இங்கே சிறப்புரை ஆற்ற வந்திருக்கிற எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை ஹசரத் அவர்களுக்கும் தாய்மார்கள் அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய சலாத்தினை சமர்ப்பணம் செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்கவர்களே, அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை ஞாபகப்படுத்தும் முகமாக நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் அந்த மஜ்லிஸை சங்கி கபூல் செய்தால் புரிவானாக. அஷ்ரஃப் அலி ஹசரத் அவர்கள் சொல்கிற பொழுது நம்முடைய பேச்சாளர் அப்துல் அஜீஸ் பாக்கி ஹசரத் அவர்களை ஆஷிக்கே ரசூல் என்று சொல்லலாம் என்று சொன்னார்கள். சொல்லலாம் என்று இல்லை, சொல்லணும். நான் ஹசரத் அவருடைய மாணவரும் கூட. 1994இல் ஹசரத்துடைய பாடத்திலே நாம் அமர்ந்திருக்கிற பொழுது அவர் சொன்னதுனால ஒரு ஞாபகம் வந்தது. ஒரு சின்ன விஷயம், பாடத்தில் இருக்கிற பொழுது ஹசரத் உன்னை சொல்ல நான் உன்னை நினைத்து சிரித்தேன், ஒழுக்கீனமாக நீ இப்படி இருப்பியா என்று ஹசரத் என்னை கண்டித்தார்கள். கண்டித்தது மாத்திரம் அல்ல, பல உஸ்தான்மாருடைய சிபாரிசோடு தான் மறுபடியும் என்னை பாடத்தில் அமர்த்தினார்கள். அப்படி எங்களை பக்குவப்படுத்தினார்கள் ஹசரத் அவர்கள். ஏனால் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விதத்திலும் யாரிடத்திலும் அவர்கள் கீழ்த்தனமாக அவர்கள் பணிவில்லாமல் நடந்ததே இல்லை. சின்ன பிள்ளையாக இருந்தாலும் கூட அவர்களிடத்திலே அன்போடும் பணிவோடும் நடந்திருக்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது புகழ் பாடுவது, அவர்கள் மீது பிரியம் வைத்திருப்பது மாத்திரம் பத்தாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எதை சொன்னார்களோ, எதை கற்றுத் தந்தார்களோ அதை வாழ்க்கையிலே நாம் அமல்படுத்துகிற பொழுதுதான் நிச்சயமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பேணியவர்களால் நாம் ஆகும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. சின்ன சின்ன சுன்னத்துகள் வாழ்க்கையிலே எத்தனையோ சின்ன சின்ன சுன்னத்துகள் இருக்கிறது. அதை நாம் செய்தால் நமக்கு கிடைப்பது சொர்க்கம் மாத்திரமே மிச்சம். கண்ணியமிக்கவர்களே, தூங்கி எழுந்ததிலிருந்து நாம் படுக்கைக்கு செல்கிற வரையிலும் இருக்கிற சின்ன சின்ன சுன்னத்துகள், பல் துலப்பதிலிருந்து, எச்சி துப்புவதிலிருந்து, எப்படி துப்ப வேண்டும், எப்படி செருப்பு அணிய வேண்டும், நாம் எத்தனை பேர்கள் அதை சரியாக செய்து கொண்டிருக்கிறோம். யாராவது வந்து கேட்டால் நம்ம சுகம் விசாரிப்பாங்க. நாம என்ன சொல்லுவோம்? நல்லா இருக்கீங்களா கேட்டா என்ன சொல்லுவோம்? நல்லா இருக்கேன்.
ஒருவர் நல்லா இருக்குன்னு சொல்லுவார், சிலவர் என்ன சொல்லுவார், ஏதோ இருக்கம்பா. சிலவர் சொல்லுவார், உன் புண்ணியத்தில் இருக்கேன் அப்படிம்பார். ஹஸரத் அவர்கள் சொல்லிக் கொடுத்த ஞாபகம் பாடத்திலே, யாரோ உங்களிடத்தில் சுகம் விசாரித்தால் நீ நல்லா இருக்க என்று சொல்லாதே, நீயாக சுயமாக நல்லா இருக்க முடியாது. நீ சொல் அல்ஹம்துலில்லாஹ். நீ முதல் சொல்லக்கூடிய வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். அப்ப ஹஸரத் பாடத்தை கேட்டோம். மாற்று மத சகோதரர்கள் இடத்தில் கேட்டால் நீ சொல்லு, நான் இறைவன் அருளால் நல்லா இருக்கேன், இறைவன் அருளால் நான் நல்லா இருக்கேன்னு சொல்லு, உன்னை அவன் பணிந்து விடுவான் உன்னிடத்தில். அதே கேள்வி திரும்ப நான் கேட்ட ஞாபகம் அசரத்திடத்திலே, அல்ஹம்துலில்லாஹ் ஹஸரத் அவர்களே, நானே சரியாக இல்லை, நான் எப்படி அல்லாஹ்வை புகழ்றது? நீ புகழு, அல்லாஹ் வெட்கப்படுவான். மலக்கமானத்தில் அவன் சொல்லுவான், என் அடியான் அவன் ரொம்பவும் முடியாதவனாக இருக்கிறான், ஆனால் என்னை அவன் புகழ்கிறான். சந்தோஷமான விஷயத்தில் புகழ்கிறான் அவன், சுகமில்லாமல் இருக்கிற என்ன அந்த நேரத்திலும் என்னை புகழ்கிறான், அவனை நல்லாக்குங்கள் என்று மலக்குமாடத்திலே சொல்வான் என்று அசத் அவர்கள் பாடத்திலே சொன்னார்கள். அப்படியானால் அசத் அவர்களே, ஒரு நல்லா இருக்கிற ஒருத்தவங்க அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா அல்லாஹ் மேலும் நல்லவன் ஆக்கி வைப்பான் என்று சொன்னார்கள். இப்படியான சின்ன சின்ன சுன்னத்துகளை வாழ்க்கையிலே நாம் பேணுகிற பொழுது நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் நமக்கு சொர்க்கமே மிஞ்சும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமில்லை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் நமக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய்ந்தர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர்கள் யாவருக்கும் கொடுத்தல் புரிவானாக. நமது உயிரின மேலான கண்மணி நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் வழங்கியார் புரிவானாக. இறை இல்லமாம் காபாவையும் இறை தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரோதாவையும் குடும்பத்தோடு உடல் திராகத்தோடு மீண்டும் மீண்டும் ஹஜ் உம்ரா செய்யும் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. கடைசி மூச்சு வரையிலும் அவனை நின்று வணங்க தௌஃபீக் செய்வானாக. யாருடைய எதனுடைய பிறருடைய துணை கொண்டு வாழாமல் அந்த ரப்பின் துணை கொண்டு வாழக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக என்று துவா செய்தவனாக உங்கள் எல்லோருடையும் துவாவும் ஆதரவு வைத்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹ தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.